Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் 75வது குடியரசு தினத்தை முன்னிட்டு மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. அந்த வீடியோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டின் 75வது குடியரசு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மற்றும் நெல்லை மாவட்ட அரசு மருத்துவமனை இணைந்து மாபெரும் இரத்த தான முகாமை நடத்தினர். மேலப்பாளையம் ரயில் நிலையம் அருகே உள்ள பிறை நகரில் மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசலில் நடைபெற்ற இந்த முகாமிற்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நெல்லை மாவட்ட தலைவர் மசூத் உஸ்மானி தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக நெல்லை மண்டல காவல் துணை ஆணையர் சதீஷ்குமார் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை மற்றும் இரத்த தானம் செய்த கொடையாளர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். இதில் மாவட்ட செயலாளர் அன்சாரி, மாவட்ட பொருளாளர் உமர் முகைதீன், மாவட்ட துணை செயலாளர்கள் சிராஜ், பாசித், அஸ்ரப் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் கிளை தலைவர் சித்திக், கிளை செயலாளர் காஜா, கிளை பொருளாளர் யூசுப், கிளை துணைத் தலைவர் மௌலானா, கிளை துணை செயலாளர் அகமது ஷாகிப் உட்பட ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் சுமார் 50க்கும் மேற்பட்ட குருதி கொடையாளர்கள் தங்களின் உதிரத்தை தியானமாக கொடுத்து தங்களது மனித நேயத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை மாவட்ட மருத்துவர் அணி செயலாளர் கோட்டூர் சாத்திக் அவர்களும் கிளை தொண்டரணி மற்றும் மருத்துவ சேவை அணி செயலாளர் ஷேக் அப்துல்லா அவர்களும் சிறப்பாக செய்திருந்தனர். கிளை துணைத் தலைவர் மௌலானா அவர்கள் நன்றி உரை வழங்கினார்.
ஆம். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் இங்கே குழுமியிருக்கும் அனைவர்கள் மீதும் இன்று நிகழட்டுமாக. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மற்றும் அரசு மருத்துவமனை இணைந்து நடக்கும் மாபெரும் இரத்த தான முகாம் 75வது இந்திய குடியரசு தினத்தை முன்னிட்டு இங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதில் அக்ஸாவுடைய கிளை சார்பாக இன்று துவக்கப்பட்டு சுமார் ஒரு 50க்கு மேற்பட்டவர் இரத்த தானத்தை வழங்குவதற்கு இங்கே இருக்கின்றார்கள். இஸ்லாம் பிறர் நலம் நாடக்கூடிய மார்க்கம். அத்தீனு நசீகா, பிறர் நலம் நாடுவதே இஸ்லாம் சொல்லக்கூடிய போதனை. அதன் அடிப்படையாக நாம் இந்த முகாம்களை வருடந்தோறும் குடியரசு தினம், சுதந்திர தினம் இது போன்ற தினங்களில் எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் இரத்தத்தை தானமாக வழங்குகின்றார்கள். அதே போல அவசர இரத்த தானம் இதுவும் நாங்கள் டெய்லி என்ன செய்கிறோம், அரசு மருத்துவமனைக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் எங்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படை தான்.
அந்த அடிப்படை நோக்கமாகவே நாம் இந்த இரத்த தானத்தை செய்து கொண்டு இருக்கின்றோம். இதில் இஸ்லாம் சொல்லக்கூடிய படிப்பினைகள் பிறருடைய நலத்தை நாட வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோளாக நாங்கள் அனைவர்களும் அதில் என்ன செய்கிறோம், ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய அனைத்து போதனைகளும் எங்களுக்கு நாளை மறுமையிலே இறைவன் தரக்கூடிய வெகுமதியே பிறருடைய அன்பையும் நேசத்தையும் பெற்றுத்தரக்கூடிய காரியங்களில் நீங்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால் நாங்கள் இந்த மாதிரி இரத்த தானமும் அதே போல மருத்துவ உதவிகள், ஆம்புலன்ஸ் சேவைகள், இது போன்ற பல்வேறு செய்திகளை இந்த ஜமாத் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் செய்து கொண்டிருக்கின்றது. இந்த தமிழ்நாடு மட்டுமல்லாமல் வளைகுடா நாடுகளிலும் கேரளாவிலும் மற்ற அனைத்து இடங்களிலும் இந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அவசர இரத்த தானம், இரத்த தான முகாம்களை செய்து கொண்டிருக்கிறது. எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். நன்றி, வணக்கம்.